வணக்கம். குருவே சரணம். நீங்கள் என்ன செஞ்சும் ஜெயிக்க முடியலையா? ஒவ்வொரு விஷயத்தையும் போராடி தான் ஜெயிக்கிறீங்களா? இப்போ கர்ம வினைகள் உங்கள் ஜாதகத்தில் அதிகம் இருக்கணும். அதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். உங்கள் ஜாதக நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. லக்னம் லா நான்னு போட்டிருக்கும், அதில் ராகு அல்லது கேது இருக்குதான்னு பாருங்கள். சந்திரன்னு போட்டிருக்கும், அதான் ராசி, அதில் ராகு அல்லது கேது இருக்குதான்னு பாருங்கள். சூரியன் அதோட ராகு அல்லது கேது இருக்குதான்னு பாருங்கள். இந்த மூன்று இடங்களிலும் ராகு அல்லது கேது இருந்தாலும் கர்ம வினை தோஷம் உள்ள ஜாதகம் ஒன்று. ரெண்டாவது, உங்கள் லக்ன அதிபதி, ராசி அதிபதி, சூரியன் என்ற ராசி அதிபதி, இந்த மூன்றுடனும் ராகு இணைந்திருந்தாலும் கர்ம வினை உள்ள ஜாதகம். இதை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டா அந்த கர்ம வினைகளை எவ்வாறு அகற்றுவது, எந்த நட்சத்திரத்தை வந்து வழிபாடு செய்வது, எந்த பரிகார ஸ்தலத்திற்கு செல்வது, மிக எளிமையான முறையில் எவ்வாறு வெற்றி பெறுவது அப்படின்லாம் நிறைய வழிகள் இருக்கு. பக்கத்தில் இருக்க ஜோசியத்தை கேட்டு தெரிஞ்சுக்குங்க. இல்லை நீங்கள் விரும்பினா என்னை தொடர்பு கொள்வதாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். அந்த கர்ம வினை உள்ள ஜாதகங்களிலிருந்து எவ்வாறு கர்ம வினையை அகற்றிக் கொள்வது அப்படின்னு கர்ம பரிகாரங்கள்னே இருக்கு. இதை நான் வந்து 2009 2024 வரைக்கும் திண்டுக்கல், சென்னை, பெங்களூர், திருச்சி இந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் நிறைய கர்ம பரிகார வகுப்புகள்னு ஜோதிடருக்கு நம்ம நடத்தியிருக்கோம். இந்த கர்ம பரிகாரங்கள் மட்டும் 75 விதமான பக்கங்களில் போட்டு புஸ்தகங்கள் ஜோதிடர்களுக்கு கொடுத்து ஜோதிடர்களுக்கே நடத்தியிருக்கோம். சென்னையில் கர்ம பரிகார வகுப்புகள், பெங்களூரில் கர்ம பரிகார வகுப்புகள், திருச்சியில் ஹோட்டல் அருணில் கர்ம பரிகார வகுப்புகள், திண்டுக்கல்லில் கர்ம பரிகார வகுப்புகள் நிறைய நடத்தியிருக்கோம். அதெல்லாம் அவங்களும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால் உங்கள் ஜாதக நோட்டை எடுத்து வச்சு இந்த கர்ம வினைகள் இருக்குதான்னு பார்த்துக்குங்க. இருந்துச்சுன்னா அதுக்கு முறையான பரிகாரங்களையும் முறையான வழிபாடுகளையும் நீங்கள் மேற்கொண்டாலே ஜெயிச்சிருவீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு எல்லா வளங்களையும் அருள வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. பண்டிட் MGP 42 வருட ஜோதிட அனுபவ ஆராய்ச்சியாளர். வாழ்த்துக்கள்.